வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொடக்கம் உன் பெயரால் அல்லாஹ், தொடக்கம் உன் பெயரால் அல்லாஹ், தொடருவதும் உன் அருளால். அடக்கம் அனைத்துமே உனக்குள்ளே, நீ அடக்கம் ஆகிடுவாய் எம் மனதுள்ளே. உள்ளமெனும் அரிசினிலே ஒன்றாகி அமர்ந்தவனே, ஒன்றாக அமர்ந்தவனே, புள்ளியில்லா சொல்லெடுத்து போற்றுகிறேன் உன்னை அல்ஹம்துலில்லா. அனைத்துலகின் அருட்கொடையே, அல்லாஹ்வின் அருட்தூதே, நினைத்தாலே நெஞ்சினிக்கும் நிகரில்லா மாநபியே, உம்மீது அல்லாஹ்வின் சலாம் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. சிகரம் தந்த சிறகுகள். சிறு வயதிலிருந்தே சிகரத்தை தொட எத்தனித்தவர் பலர். சிறு வயதிலிருந்தே சிகரத்தை தொட எத்தனித்தவர் பலர். ஆனால் அலிஃப் முதல் அனைத்தையும் கற்றாலும் அல்லாஹ் அதை நாடியதோ சிலருக்கு. சிறகு என்னும் சிறப்பு கிட்டாமல் சிகரத்தை தொட மறுத்தது சிறுவயது. சிறகு என்னும் சிறப்பு கிட்டாமல் சிகரத்தை தொட மறுத்தது சிறுவயது. சிகரத்தை தாண்டி சரியான சிறகு கிடைப்பதே கானல் நீரானது. உலகெங்கும் இருப்பது பல வகை சிறகு. உலகெங்கும் இருப்பது பல வகை சிறகு என்றாலும் சிலருக்கே சரியான சிறகு கிட்டியது. அவர்களே வெற்றியாளர்களாயினர். சிறுவயதில் சிகரத்தை நாடி சிறகை மனம் தேடியது. சிறுவயதில் சிகரத்தை நாடி சிறகை மனம் தேடியது என்றாலும் சிறுவயதில் கிட்டியதோ சிறிய சிறகுதான். பதின் வயதை அடைந்தவுடன் பல சிறகு கிட்டியது. பதின் வயதை அடைந்தவுடன் பல சிறகு கிட்டியும் அவை அனைத்தும் நஞ்சானது. பதின் வயது இறுதியில் சிறகை மனம் மறுத்தது. பதின் வயது இறுதியில் சிறகை மனம் மறுத்த பொழுது கிட்டியது ஒரு வெள்ளை மனம் கொண்ட வெள்ளை சிறகு. நீங்க ரெண்டு பேரும் தான் ஹஸ்ரத்.
எதுக்கு இந்த வம்புங்கிறீங்க? ஆ, சரிங்கம்மா, அழகா படிங்க.
பறக்கவே தெரியாத ஊனப்பறவை நான். பறக்கவே தெரியாத ஊனப்பறவை நான். ஆனால் அந்த சிறகு என்னை உந்தியது உன்னால் முடியும் என்று. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்று பலர் கூறினர். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்று பலர் கூற, உரிய வழிகாட்டல் இருந்தார் ஊர்கோழி கூட பருந்தாகும் என்று உணர்த்தியது அந்த சிறகு. உயர பறக்க எத்தனித்தேன், பறக்கவே தெரியாத பேதை நான். உயர பறக்க எத்தனித்தேன், பறக்கவே தெரியாத பேதை நான். என்னை உயர பறக்க உந்தியது அந்த சிறகு.
மந்திரங்கள் பல சொல்லி மனதைரியம் நிறைவாக தந்து பறக்கச் சொல்லியது அந்த சிறகு. மந்திரங்கள் பல சொல்லி மனதைரியம் நிறைவாக தந்து பறக்கச் சொல்லியது அந்த சிறகு. எனக்கென்று சிறகு வளர்வதற்காக அல்ல, என்னை சிகரம் தொட வைப்பதற்காக. பலமுறை தன்னம்பிக்கை இழந்தேன், பலமுறை சிறகின் நம்பிக்கையை பொய்ப்பித்தேன். பலமுறை தன்னம்பிக்கை இழந்து பலமுறை சிறகின் நம்பிக்கையை பொய்ப்பித்த பொழுதும் அந்த சிறகு சொன்னது உன்னால் முடியும் என்று. சிறு மன உளைச்சலிலும் சிகரம் வேண்டாம் என மனம் மறுத்தது. சிறு மன உளைச்சலிலும் சிகரம் வேண்டாம் என மனம் மறுத்த பொழுதும் எனக்கு தன்னம்பிக்கை ஊட்டி சிகரத்தை நோக்கி உந்தியது அந்த சிறகு. நான் பறக்க ஒரு தடத்தை உருவாக்கி என்னில் தன்னம்பிக்கையையும் புது தைரியத்தையும் வரவழைத்து புதுவானில் பறக்க வைத்தது அந்த சிறகு. உயர உயர பறந்தால் ஊர் குருவி என்ன, ஊர் கோழியும் பருந்தாகும் என்று என்னை சிகரத்தின் உச்சியை அடைய வைத்தது அந்த சிறகு. ஆம், நான் தற்பொழுது நிற்பது அந்த சிறகு தந்த சிகரத்தில்தான். அந்த சிறகு என் ஆசிரியர்கள்தான். வானில் பறவை உயர பறக்கும் பொழுது கீழே விழுந்துவிடும் சிறகை போல இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் ஒரு வழிகாட்டும் சிறகாக என்னுடைய சிறகுகள் இருக்க அல்லாஹ்வை வேண்டுகிறேன். உங்களுக்கும் இது போன்றதொரு சிறந்த சிறகு கிட்ட அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த சிறகையும் என்னையும் படைத்த சிகரத்தினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய சிறந்த சிறகான அல்லாஹ் இதனை நிறைவேற்றுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.